மூணாவதா நம்ம பார்க்க போறது ராஜஸ்தான் ராயல்ஸ். என்ன பிரவீன், ராஜஸ்தான் ராயல்ஸோட ஸ்குவாடை சொல்லுங்க.
ஸ்குவாடை சொல்லலாம். அதுக்கு முன்னாடி அல்லா போல் நல்லா போல்னு பாடிக்கிட்டு இருந்தவர் வேற வேண்டான்னு தாட்டி விட்டாங்க. அவர் வந்து சென்னையில வந்து அடைக்கலம் பூந்துட்டாரு.
ஏங்க வேணாம்லாம் தாட்டி விடலங்க, 9.25 கோடி ஏத்தி விட்டதே ராஜஸ்தான் தாங்க. எங்களுக்கு அது வந்து ஓவர் பிச்சு தான். சரி விடுங்க, இல்ல ஸ்குவாடை சொல்லுங்க.
சரி, ஸ்குவாடுக்கு போகலாம். யசஸ்வி ஜெய்ஸ்வால், சிம்ரான் ஹெட்மயர், சுபம் தூபே, வைபவ் சூரியவன்சி. 13 வயசு பையன் ஒருத்தன் எடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, youngest player to participate in IPL auction நினைக்கிறேன்.
Sanju Samson, Dhruv Jurel, Kunal Singh Rathore, Riyan Parag, Yudhvir Singh, Nitish Rana, Sandeep Sharma, Tushar Deshpande, Akash Madhwal, Kumar Kartikeya, Kwena Maphaka, Wanindu Hasaranga, Maheesh Theekshana, Fazalhaq Farooqi, Ashok Sharma, Jofra Archer.
Okay okay,
ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸ்குவாடை பார்க்கும்போது நிறைய பெரிய பைஸ் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா, நல்லாவெல்லாம் இல்ல, அது அவருக்கு இருக்கலாம் மேபி.
இவங்களே
பிளேயிங் 11 பார்ப்போம். பிளேயிங் 11ல ஜெய்ஸ்வால், சஞ்சு ஓப்பனிங், கன் ஓப்பனிங். நல்ல ஃபார்ம் ஆஃபீஸ் லைஃப்ல இருக்காரு ஜெய்ஸ்வால் வேற, சஞ்சு வேற, ரெண்டு பேருமே இல்லையா? ஏன்னா இப்ப 3 செஞ்சுரி. ஸோ சஞ்சு, யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவங்க ரெண்டு பேரும் தான். ஸோ இதுல உங்களுக்கு எது என்ன மாற்று கருத்தா இருக்கா?
இல்ல, மாற்றுக்கிறது இருக்கு. ஆமா, ஏன்னா பட்லரை விட்டுட்டு நீங்க
ஓகே, ஆமா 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 ஆமா, அதை பத்தி கண்டிப்பா பேசணும். பட்லரை மிஸ் பண்ணது காஸ்ட்லி மிஸ் இல்லையா பிரவீன்? கண்டிப்பா.
கண்டிப்பா பட்லரை விட்டுட்டு நீங்க என்னதான் போட்டீங்கன்னா ஓகே, ஓப்பனிங் ஸ்லாட் ஃபில் பண்ணிடுறீங்க. சஞ்சு சாம்சன் ஒன் டவுன்ல கன்னு. இப்ப அந்த இடத்துக்கு யார் வர போறா?
ஆமா,
நிதிஷ் ராணா.
நிதிஷ் ராணா நல்ல பிளேயர் தானுங்க.
இல்லையே, போன வருஷமே அவர் வந்து நிறைய மேட்ச் வந்து வெளியே கொண்டு
இன்ஜுரி கன்சர்னுங்க.
ஆடாமையே கொண்டு இருந்தாங்க. 11ல வந்து கிராக் பண்ண முடியாம வந்து 2-3 மேட்ச்ல வெளியே குறை வச்சிருந்தாங்க.
இல்ல அதான் இன்ஜுரி கன்சர்ன்ல வெளியே போயிட்டாரு. அப்புறம் ஒரு 11 உங்களுக்கு செட் ஆனதுனால மறுபடியும் உள்ள வர முடியல நிதிஷ் ராணா, அது உண்மைதான். ஆனா நிதிஷ் ராணா என்னை பொறுத்தவரையில ஒரு valuable buy and number 3 at Nitish ராணாங்கிறது worth தான்.
ஓகே, அடுத்து வந்து ரியான் பராக் ஒரு சூப்பர் பை.
ஆமா, ஏன்னா ப்ரூவன் தானே, அவர் போன வருஷம் நல்ல ஃபார்ம் டச்ல இருந்திருக்காரு.
துருவ் ஜோரல்,
அங்க ஆரம்பிக்குதுங்க, மறுபடியும் ஸ்கேம் ஆரம்பிக்குதா?
துருவ் ஜோரல் அவரும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜிதேஷ் சர்மாக்கு சித்தி பையன் மாதிரி தான்.
ஆமா ஆமா,
இன்னும் டவுட்டா தான் இருப்பாரு. ஒரு மேட்ச் அடிப்பாரு,
இல்ல பெரிய ஒரு 14 கோடி கொடுத்து ரீட்டைன் பண்ணிருக்க தேவையில்லையோன்னு தோணுச்சு. ஏன்னா 14 கோடி கொடுத்து ரீட்டைன் பண்ணதுக்கு பதிலா அதை இன்னும் கொஞ்சம் பிரைஸ் அதிகப்படுத்தி இப்போ கிளாசனுக்கு கொடுத்த மாதிரி. ஏன்னா கண்டிப்பா பட்லர் பிரைஸ்னாலதான் இவங்க ரீட்டைன் பண்ண முடியலன்னு எனக்கு தோணுது. ஸோ அவரை பண்ணியிருந்தா ஒரு 23 கோடி கூட கொடுத்து ரீட்டைன் பண்ணியிருந்தா நீங்க அழகா துருவ ஒரு 6-7 கோடிக்கு அசால்ட்டா எடுத்துருக்கலாம். கண்டிப்பா எடுத்திருக்க முடியும்.
அப்புறம் தான் வர்றாரு நம்ம ஏட்டையா சிம்ரன் ஹெட்மேயர்.
சிம்ரன் ஹெட்மேயர் நல்ல பிக்குங்க, நல்லா பண்ணியிருக்காரு இதுக்கு ராஜஸ்தானுக்கு. மற்ற டீமுக்கு எப்படி பண்ணியிருக்காரு, ராஜஸ்தானுக்கு கன் பினிஷர் இது வரைக்கும்.
அப்புறம் வனிந்து ஹசரங்கா, ஜோஃப்ரா ஆர்ச்சர். இது வரைக்கும் பேட்டிங் இருக்கு. நான் சொன்ன மாதிரி வந்து இவங்கள்ட்ட
ஆமா, ஆர்ச்சர் வரைக்கும் இருக்கு. ஆமா, ஹசரங்காவெல்லாம் ஃபிட்டா இப்போ?
இல்ல ஃபிட்டுன்ட்டு எடுத்திருக்காங்க. பட் இந்த 11க்குள்ள ஃபிட்டா வரான்னு தான் எனக்கு தெரியாம இருக்குது.
ஓகே ஓகே
ஏன்னா ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சரி இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து 11 போயிடலாம்.
ஓகே,
ஹசரங்கா, ஜோஃப்ரா ஆர்ச்சர், அப்புறம் தேஷ்பாண்டே வந்து கண்டிப்பா 11ல இருப்பாரு.
கண்டிப்பா. ஏங்க நல்ல நாங்க க்ரூம் பண்ண பவுலரு, சூப்பர் பவுலருங்க.
கண்டிப்பா மகேஷ் தீக்ஷனா, ஆகாஷ் மத்வால், சந்தீப் சர்மா.
எகைன் எங்காலு.
இதுதான் வந்து எங்களோட ப்ராபபிள் 11ஆ இருக்கும்.
ஓகே, ஃபர்ஸ்ட் பேட்டிங் பாருங்க.
இதுல பேட்டிங் பாத்தீங்கன்னா ஒரு 8 பேர் வந்து பேட்ஸ்மேன் ஆடுற மாதிரி தெரியலாம். ஒரு ஜெய்ஸ்வால், ஒரு சாம்சன், ஒரு ராணா, ஒரு பராக், ஒரு ஜூரல், ஹெட்மயரு, ஹசரங்கா, ஆர்ச்சர். பட் இதுல எங்க ஆரம்பிக்கும்னா பராக் அப்புறமே வந்து ஜூரல் இருந்தே வந்து நீங்க வந்து நம்ப முடியாது.
ஆமா ஆமா, என்னன்னா இல்ல என்னை பொறுத்தவரை என்னன்னா நல்ல 11 தான். நிதிஷ் ராணா, துருவ் ஜூரல் ஒரு கொஸ்டின் மார்க். அவங்க ரெண்டு பேரும் எப்படி கிளிக் ஆக போறாங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கிறத பொறுத்து இவங்களோட இந்த சீசன் அமையும். But otherwise Jaiswal, Sanju Samson, Riyan Parag, Shimron Hetmyer and Wanindu Hasaranga and Jofra Archer and 6 and 7 அப்படிங்கிறது ஒரு நல்ல பேட்டிங் லைனப் தான்.
பேட்டிங் லைனப் பவுலிங் பாத்தீங்கன்னா வனிந்து ஹசரங்கா, ஜோஃப்ரா ஆர்ச்சர், துஷார் தேஷ்பாண்டே, மகேஷ் தீக்ஷனா, ஆகாஷ் மத்வால், சந்தீப் சர்மா.
நல்ல டெப்த் இருக்கு.
இங்க என்ன லேக் ஆகுதுன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு இந்தியன் பவுலர் கிடையாது.
ஆமா கிடையாது. இல்ல அதேதான், அது கூட சந்தீப் சர்மான்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவர் எக்ஸ்பீரியன்ஸ், ஏன்னா ஐபிஎல் அவருக்கு ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. என்னன்னா மறுபடியும் எகைன் எப்படி ஒரு நிதிஷ் ராணா அண்ட் துருவ் ஜுரேலோட கொஸ்டின் மார்க்கை பொறுத்து இவங்களோட பேட்டிங் அமையும்னு சொன்னால அந்த மாதிரி பவுலிங் துஷார் தேஷ்பாண்டே, ஆகாஷ் மத்வால் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண, ஏன்னா ஆகாஷ் மத்வால் போன வருஷம் இந்த வருஷம் தான் இன்ட்ரடியூஸ் ஆன சீசன் வேற லெவல்ல பண்ணாரு. போன வருஷம் விளையாண்டது நீயாடா ஆகாஷ் மத்வால் அப்படிங்கிற மாதிரி விளையாண்டாரு. துஷார் தேஷ்பாண்டே இன்ட்ரடியூஸ் ஆன வருஷம் யாரா இவன்கிற மாதிரி விளையாண்டாரு. அதுக்கப்புறம் க்ரூம் ஆகி இப்போ பெட்டரா இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அதே, அதாவது அந்த ஃப்ரைம் ஃபார்மை கன்டினியூ பண்ற பட்சத்துல நல்ல அட்டாக்ங்க. ஏன்னா ஸ்ரீலங்கா வித் ஸ்ரீலங்கன் ஸ்பின்டியோட நல்ல அட்டாக் மாதிரி தானே தெரியுது.
இல்ல இல்ல அப்படி இருக்கு. என்னன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து எந்த அளவுக்கு எஃபிஷியன்டா வரப்போறாருங்கிறது தெரியல.
ஆமா ஆமா, ஃபிட்டா அது தெரியல. ஆமாமா, எஃபெக்டிவா இருப்பாரான்னு தெரியல.
ஏன்னா மும்பை அவ்வளவு காசு போட்டு எடுத்து கடைசியா வந்து வர்ட்டமாமே டுர்ன்னு கிளம்பிட்டாரு.
கரெக்ட். ஆமா ஆமா
அந்த மாதிரி ஒரு பவுலர். அதே மாதிரி வந்து இவங்களை வந்து டெத் ஓவர்ஸ்ல அடி வாங்குவாங்க. சந்தீப் சர்மா நல்லா போடுவார் நீங்க சொல்லலாம், கூட யாரு போடுறது?
ஆமா. ஏங்க ஆர்ச்சரு, ஆகாஷ் மத்வால் எல்லா டெத் ஓவர் டெத் பவுலர்ஸையும் எடுத்து வச்சிருக்காங்க.
ஆர்ச்சர்லாம் போன வருஷம் பாத்தீங்களா ஆகஸ்ட் மத்வால?
ஆமாங்க, இப்போ ஆகாஷ் மத்வால் போன வருஷம் அடி வாங்கிட்டாரு. அப்படி பார்த்தா துஷார் தேஷ்பாண்டேவை நாங்க டெத்ல தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இப்போ ஓப்பனிங் 2 ஓவர், கடைசி டெத் 2 ஓவர் போட்டாரு. நல்லா எங்க டெத் பவுலர் தான் 4 பேர் இருக்காங்க. எனக்கு அது பெரிய ஒரு குறையா தெரியல டெத்து. பட் பேட்டிங் ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
இல்ல எனக்கு டெத்து கொஞ்சம் வீக்கா தெரியுது. சரி, பவர் பிளே பவுலர் சொல்லுங்க, யார் யார் பண்ண போறான்ட்டு.
பவர் பிளே பவுலர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோப்ரா ஆர்ச்சரும் தீக்ஷானாவும் போடுவாங்கன்னு எனக்கு தோணுது.
ஓகே, இல்ல இல்ல கண்டிப்பா இல்ல இல்ல அடி வாங்கக்கூடிய 10 பொறுத்தும் பக்காவா இருக்குது இவங்கள்ட்ட.
ஆமா, ஏங்க தீக்ஷானா ஒரு ப்ரூவன் பவர் பிளே பவுலரியா?
ஏன் அப்புறம் சென்னை விட்டாங்க?
நாங்க நூறாகமத்தை ட்ரை பண்றோம், வித்தியாசமா ட்ரை. அதை தாண்டி ஃபீல்டிங்னா என்னன்னு கேட்டா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க, கேட்ச் விடுறதுல பல வகை இருக்கு.
என் ஓகே,
ட்ரை பண்றது, மிஸ் பண்றது அதெல்லாம் நார்மல். ஆனா கையிலேயே படாம கேட்ச் விடுற ஒரே எஃபிஷியன்டான ஒரு ஃபீல்டுனா அது தீக்ஷானா தான். அவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
அவரை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. அதுதான் இப்ப அதுதான் சொல்ல வரேன். ராஜஸ்தான் அவரை வச்சுட்டு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
இல்ல நல்ல பவுலர் ஆக்சுவலா, அதை நான் இந்த இடத்துல சொல்லணும்.
பேட்டிங்கு கொஞ்சம் போன வருஷம் வேற மாதிரி டீமா தெரிஞ்சாங்க, இந்த வருஷம் வேற மாதிரி டீமா தெரியுறாங்க.
ஆமா ஆமா, உண்மையாலுமே Rajasthan Royals not looking so good. பார்ப்போம்.
நான் போன வீடியோல சொன்னேன் தெரியுமா உங்கள்கிட்ட, 10வது இடத்துக்கு ஒருத்தன் வந்து நான் தான்ட்டு கொட்டா போட்டு வந்திருக்கான்ட்டு, அது இவங்க தான்.
என்னங்க சொல்றீங்க? 10th பிளேஸ்ல தான் முடிப்பாங்கிறீங்களா?
சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் எங்க முடிப்பாங்க?
இல்ல கண்டிப்பா பிளே ஆஃப்ஸ் போக மாட்டாங்க. பிளேஸ் எப்படி சொல்றது, ஒரு 9th முடிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஏங்க 10க்கு 9க்கு என்ன 10 இடமா அங்க இருக்குது?
இல்ல அதான் பிளே ஆஃப்ஸ் போற டீம் மாதிரி தெரியல. பட் இந்த ஜிங்ஸ் நம்ம சொல்றதையெல்லாம் உடைச்சு பிளே ஆஃப்ஸ் போறக்கு ராஜஸ்தானுக்கு வாழ்த்துக்கள்.
போக மாட்டாங்க, இருந்தாலும் வாழ்த்துக்கள்.